ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, transistor schematic diagram for logic gates using CMOS தான் பார்க்க போறோம். ஆக்சுவலாக நம்ம CMOS எடுத்துக்கிட்டோம்னா, CMOS வந்து combination of PMOS and NMOS. நம்ம இப்போ CMOS circuit போகிறதுக்கு முன்னாடி நம்ம PMOSக்கு என்னென்ன பின்ஸ் இருக்கு, எப்படி நம்ம சப்ளை கொடுக்கணும், NMOSக்கு என்னென்ன பின்ஸ் இருக்கு, அதுக்கு நம்ம எப்படி சப்ளை கொடுக்கணும் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம PMOSோட பின்ஸ் பார்க்கலாம். PMOSக்கு வந்து இந்த பின் வந்து கேட் பின், இந்த பின் சோர்ஸ், இது ட்ரெயின். நம்ம இன்புட் நம்ம சோர்ஸ்ல வந்து நம்ம எப்படி பவர் சப்ளை தான் கனெக்ட் பண்ணுவோம். ட்ரெயின்ல வந்து நம்ம கீழே நெட்ஒர்க்கு கனெக்ட், கீழே வந்து நமக்கு NMOS network இருக்கும். அந்த NMOS network connect பண்ணும்போது நம்ம ட்ரெயின் யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் இந்த சோர்ஸ்ல வந்து நம்ம பவர் சப்ளை இது தெரிஞ்சு. அதே மாதிரி என்மாஸ்க்கு இந்த பின் கேட் பின். அதே மாதிரி என்மாஸ்க்கு வந்து இது சோர்ஸ் இது ட்ரெயின் நம்ம நினைப்போம். ஆனா அப்படி கிடையாது. என்மாஸ்க்கு வந்து இது சோர்ஸ் இது ட்ரெயின். இப்போ என்மாஸ்க்கு இது சோர்ஸ் இது ட்ரெயின். அதே மாதிரி இந்த சோர்ஸ்ல வந்து நம்ம கிரவுண்ட் பண்ணுவோம் என்மாஸ்க்கு. இது பிமாஸ்க்கு. இந்த பிமாஸ் வந்து மேல இருக்கும், என்மாஸ் வந்து கீழே இருக்கும். CMOS. இந்த பிமாஸ் வந்து VDD supply, PMOS, இது கேட்டு, இது சோர்ஸ், இது ட்ரெயின் ஃபார் பிமாஸ். அது கூட சேர்ந்து NMOS circuit, அதுக்கு ஒரு கேட்டு, கிரவுண்ட். ஓகேவா? இந்த மாதிரி வந்து பிமாஸ் மேல NMOS கீழே இருக்கும். இது ரெண்டுமே இன்டர் கனெக்ட் ஆகிற இடத்துல வந்து நம்ம அவுட்புட் எடுத்துப்போம். இந்த கேட்ல வந்து நம்ம இன்புட்ஸ் கொடுப்போம். இதுதான் வந்து பேசிக்கா ஒரு CMOS circuit வந்து இப்படிதான் இருக்கும். இதுதான் basic block diagram for CMOS circuit. இதுல பாத்தீங்கன்னா மேல வந்து பிமாஸ் இருக்கு, கீழே NMOS இருக்கு. இந்த பிமாஸ்க்கு வந்து நம்ம பவர் சப்ளை இருந்து கொடுப்போம். அதே மாதிரி என்மாஸ்க்கு வந்து நம்ம கிரவுண்ட் பண்ணணும். இந்த இடத்துல வந்து இது சோர்ஸ் பின், இது ட்ரெயின் பின் பிமாஸோடது. இது இந்த இடத்துல வந்து என்மாஸ்க்கு இது சோர்ஸ் பின், இது ட்ரெயின். இந்த ட்ரெயினும் ட்ரெயினும் கனெக்ட் ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம பிமாஸ் உடைய சோர்ஸ்ல பவர் சப்ளை கொடுக்குறோம், NMOS பேஸ் சோர்ஸ்ல கிரவுண்டை கனெக்ட் பண்ணிருக்கோம். இந்த ரெண்டு கேட்ஸ்லுமே வந்து நம்ம இன்புட்ஸ் கொடுத்துருக்கோம். இதுக்குள்ள அந்த பிமாஸ் நெட்ஒர்க்ன்றது ஒரு பிமாஸ் கிடையாது. நம்ம இப்ப லாஜிக் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ண ஏத்த மாதிரி நம்ம வந்து எத்தனை பிமாஸோ எத்தனை என்மாஸோ வேணுமோ அத்தனை என்மாஸோ சேர்த்து ஒரு நெட்ஒர்க் தான் வச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த ரெண்டு பிமாஸையும் என்மாஸும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நான் அவுட்புட் கொடுக்குறேன். இதுதான் வந்து basic block diagram for CMOS logic circuits. இது வந்து நம்ம ஒவ்வொரு லாஜிக் சர்க்யூட்ஸ்க்கும் எப்படி நம்ம சர்க்யூட் பில்ட் பண்றது, டிரான்சிஸ்டர் லெவல் சர்க்யூட் எப்படி நம்ம வரையறதுன்றத பார்த்தாதான் நம்ம இதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபியூச்சர்ல கேடன்ஸ் நம்ம இது பண்ணோம்னா அப்ப நமக்கு சர்க்யூட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால கேடன்ஸ்ல அதை வரைய முடியும். நம்ம இப்ப எந்தெந்த கேட்ஸ்க்குலாம் ஃபர்ஸ்ட் இந்த டிரான்சிஸ்டர் லெவல் ஸ்கீமேட்டிக் டயக்ராம் பார்க்க போறோம்னா, NOT gate, NAND gate, AND gate, NOR gate, OR gate, XNOR gate, NOR gate, XOR gate. நான் எதுக்கு நான் அந்த NAND, AND, NOR, OR, XNOR, XOR எழுதிருக்கிறத வந்து உங்களுக்கு லேட்டரா சொல்றேன். அதுக்கு ஒரு ரீசன். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் not கேட்டை பார்க்கலாம். Not gate, not கேட்டுக்கு வந்து ஒரு பிமாஸ் ஒரு என்மாஸ் இருந்தாலே நம்ம வந்து CMOS logic சர்க்கியூட்டை வச்சு நம்மளால பில்ட் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு பிமாஸ் ஒரு என்மாஸ் இந்த மாதிரி ஒரு கனெக்ஷன். ஜென்ரலா ஒரு நாட் கேட்டை வந்து இந்த இருக்கிறதுக்கு இந்த எல்லா கேட்லயுமே வந்து not gate தான் வந்து ஈஸியா நம்ம பில்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பிமாஸ்ல வந்து இது சோர்ஸ், இது ட்ரெயின் சொன்னேன். என்மாஸ்ல இது சோர்ஸ், இது ட்ரெயின். பிமாஸ் உடைய சோர்ஸ் நம்ம எது பண்ணணும்? நம்ம வந்து பவர் சப்ளை கனெக்ட். பவர் சப்ளை வந்து விடிடி வச்சுக்கோம். இந்த இடத்துல வந்து என்மாஸ் உடைய சோர்ஸ்ல நம்ம என்ன கனெக்ட் பண்ணோம்னா கிரவுண்ட் கனெக்ட். இப்போ இது ரெண்டுத்துக்குமே வந்து இன்புட் கொடுக்கணும்னு சொன்னேன். இந்த இன்புட் வந்து நம்ம ஏ வச்சோம்னா இந்த இன்புட் இப்போ இதுக்கு தனி இன்புட், இதுக்கு தனி இன்புட் கொடுக்கக்கூடாது. ஒரே இன்புட்டை தான் நம்ம பிரிச்சு கொடுக்கணும். ஓகேவா? அதே மாதிரி இது ரெண்டும் கேட், இது ரெண்டுத்தோட இன்டர் கனெக்ஷன் அவுட்புட் எடுக்கணும். அவுட்புட்டை நான் இந்த இடத்துல ஒய் வச்சேன். இப்போ நாட் கேட்டுக்கு நான் இன்புட் ஏன்னு கொடுத்தனா எனக்கு அவுட்புட் என்னவா இருக்கும்? ஏன்னு கொடுத்தனா எனக்கு அவுட்புட் வந்து ஏ பார் இருக்கும். இதுதான் வந்து ஒரு CMOS using not gate. இதுல வந்து பிமாஸ் இருக்கு, என்மாஸ் இருக்கு. இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நாட் கேட்டுக்கு வந்து ரொம்ப ஈஸி. இதுக்கப்புறம் வர நேண்டு, ஆண்டு, நாருக்குலாம் வந்து நமக்கு வந்து சர்க்கியூட் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கு நான் ஒரு ட்ரிக் சொல்றேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம மிச்ச கேட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த கேட்ஸ் நேண்டு, ஆண்டு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் தெரியணும். அந்த ஷார்ட்கட் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மற்ற கேட்ஸ்லாம் ஈஸியா பார்க்கணும். அந்த ஷார்ட்கட் என்ன? நீங்க இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிபிபி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம மிச்ச கேட்ஸ்லாம் ஈஸியா நம்ம ரியலைஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த பிக்கு என்ன அர்த்தம்னா பிமாஸ், இது பி வந்து ப்ராடக்ட், இது வந்து பேரலல். நம்ம பிமாஸ்னா என்ன நல்லாவே தெரியும். பிமாஸ்ன்றது வந்து நம்ம CMOS logic சர்க்கியூட்ல மேல யூஸ் பண்ற ஒரு நெட்வொர்க்ல யூஸ் பண்ற பிமாஸ். இதோட பின் கான்ஃபிகரேஷன் அதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ வந்து ப்ராடக்ட் என்னன்னு பார்ப்போம். நம்ம அண்ட் கேட்டோட லாஜிக்கல் ரெப்ரசன்டேஷன் என்னது? A dot B. அதாவது இந்த ஏ டாட் பின்றது என்னன்னா நம்ம வந்து ப்ராடக்ட் பண்ணுவோம். இந்த ப்ராடக்ட் தான் நம்ம ப்ராடக்ட் இந்த பிபிபில ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம சொல்றோம். இப்போ பேரலல் என்னன்னா, நம்ம இப்போ சீரிஸ் கனெக்ஷன் பேரலல் கனெக்ஷன் தான் படிச்சிருக்கோம். ரெசிஸ்டர் வச்சு பார்க்கும்போது இது வந்து ரெசிஸ்டர்ஸ் இன் சீரிஸ், இதுவே வந்து இது வந்து ரெசிஸ்டர்ஸ் இன் பேரலல்னு சொல்லுவோம். இது வந்து ரெசிஸ்டரை யூஸ் பண்ணி பார்க்கும்போது, இதுவே நம்ம டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணோம்னா இது வந்து PMOS in series, CMOS in parallel. இதே மாதிரி வந்து PMOS product parallel. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம ஈஸியா வந்து எல்லா லாஜிக்கல் ஃபங்க்ஷன்ஸையும் ரியலைஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம NAND கேட்டு, AND கேட்டு இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஜென்ரலா எப்படி அந்த ஈக்குவேஷன் என்ன, அந்த ஈக்குவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சர்க்கியூட்டை பார்ப்போம். நம்ம இந்த மாதிரி சர்க்கியூட்டை பில்ட் பண்ணோம்னா நம்ம ஜென்ரலா ஒரு ஈக்குவேஷன் லாஜிக்கல் ஈக்குவேஷன் எடுத்தா கூட நம்மளால ஈஸியா வந்து நம்ம டிரான்சிஸ்டர் லெவல் ஸ்கீமேட்டிக் டயக்ராம வரைய முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம அண்டு கேட்டுக்கு எப்படி டிரான்சிஸ்டர் லெவல் ஸ்கீமேட்டிக் டயக்ராம் வரையறதுன்னு பார்க்கலாம். நம்ம இதான் ஒரு அண்டு கேட்டுன்னு வச்சுக்கோம். இதுல நம்ம ஏ பின்னு கொடுத்தோம்னா நமக்கு அவுட்புட் வந்து ஏ டாட் பி அப்படின்றது தான். இப்போ இந்த ஏ டாட் பின்றது ப்ராடக்ட் தானே. ஸோ நான் அப்போ ஞாபகம் வச்சுருக்கேன். என்ன ஞாபகம் வச்சுருக்கேன்? பிபிபி. இந்த பிபிபியில இது வந்து பிமாஸ் ப்ராடக்ட் பேர். இப்போ அண்டு கேட்டுக்கு நமக்கு ஏ டாட் பி வரும், கரெக்டா? இப்போ பிமாஸ் ப்ராடக்ட் பேரலல். இங்க ஏ டாட் பி இருக்கு. ஏ டாட் பின்றது நமக்கு ப்ராடக்ட். ஸோ ப்ராடக்ட்ன்றது பிமாஸ் வந்து பேரலல். இப்போ பிமாஸ்ன்றது ஏ பி, அதாவது பிமாஸ் வந்து பேரலா. இப்போ பிமாஸ் வந்து மேல வரும். இந்த பிமாஸ்ன்றது எத்தனை பிமாஸ் இருக்குன்றது வந்து நம்ம இன்புட்டை பொறுத்து இருக்கு. நமக்கு எத்தனை இன்புட் இருக்குன்னா ஏ ஒரு இன்புட் இருக்கு, பி ஒரு இன்புட். ஸோ ரெண்டு பிமாஸ் அது வந்து பேரல்ல போகும். பேரல் கனெக்ஷனா, இது பேரல் கனெக்ஷன். நம்ம வந்து இப்படிதான் வரையணுன்றது அவசியம் கிடையாது. நம்ம வந்து இப்படி கூட வரையணும். இதுவும் கரெக்டு தான், இதுவும் கரெக்டு தான். நமக்கு எப்படி வேணாலும் வரையணும். எனக்கு வந்து இது ப்ரிஃபரபிளா இருக்குன்றதுனால நான் அது வரைஞ்சேன். இது வரைஞ்சாலும் தப்பு இல்லை.
ஓ இங்க வந்து பிமாஸ், இது வந்து பிமாஸோட நெட்வொர்க். பிமாஸோட நெட்வொர்க்குக்கு மேல நம்ம என்ன கொடுக்கணும்? பவர் சப்ளை கொடுக்கணும். பவர் சப்ளை வந்து விபி. அதே மாதிரி இது இந்த பின் வந்து என்னது? இது சோர்ஸ். இந்த பிமாஸ் இது சோர்ஸ், இது ட்ரெயின், இது ட்ரெயின், அது மறந்துடக்கூடாது. அதே மாதிரி இது கேட். ஒரு பிமாஸ் உடைய கேட்ல நான் இன்புட் ஏ கொடுக்குறேன், ஒரு பிமாஸ் உடைய கேட்ல இன்புட் பி கொடுக்குறேன். பிமாஸ் ப்ராடக்ட் பேரலல், ப்ராடக்டா இருந்துச்சுன்னா பிமாஸ் பேரலல். இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் வந்து என்மாஸ். இங்க வந்து என்ன சொன்னேன்? பிமாஸ் ப்ராடக்ட் பேரலல்னு சொன்னேன். ஸோ இது வந்து பேரலா இருக்கு. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் என்மாஸ்னா என்மாஸ் எப்படி இருக்கும்? என்மாஸ் வந்து சீரீஸ்ல இருக்கும். இந்த இடத்துல ஏ, இங்க வந்து நான் இங்க இருந்து ஒயர் எடுத்து இங்க கொடுத்துருக்கேன். அதாவது நான் இது வந்து இப்படி கொடுத்துருக்கணும். இது வந்து இப்படி எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி ஒயர் கொஞ்சம் அதிகமாகிறதுனால நான் சிம்பிளா எப்படி கொடுத்துருக்கேன்னா, இந்த மாதிரி ஒயர் எடுத்து கொடுக்கறதுக்கு பதிலாக நான் இங்க இந்த ஏ இந்த பி கொடுத்துருக்கேன். அதுக்குன்ட்டு இங்க இதுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இதுல கனெக்ட்ல தான் இருக்கு. நான் ஜஸ்ட் ஏ பி அப்படின்னு கொடுத்தேன். அதே மாதிரி இது கிரவுண்டு, இது கேட். என்மாஸ்க்கு இது சோர்ஸா இது சோர்ஸா? இதுதான் சோர்ஸ், சோர்ஸ் இது ட்ரெயின், சோர்ஸ் இது ட்ரெயின். இப்போ அவுட்புட் எங்க எடுக்கணும்ன்றது நான் சொன்னதை வச்சு நீங்க நல்லா கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது பி நெட்வொர்க், இது என் நெட்வொர்க். அப்ப எங்க இருக்கும் அவுட்புட்? இந்த இடத்துல இருந்து இருக்கும் அவுட்புட். இப்போ ஏபி இது வந்து என்னது? ஏ டாட் பி, அதாவது அண்ட் கேட். ஸோ நமக்கு அவுட்புட் என்ன இருக்கும்? ஏ டாட் பி இருக்கும். இப்படி நினைச்சீங்கன்னா அதுல ஒரே ஒரு இது கரெக்ட் தான், பட் ஆனா இதுல ஒரே ஒரு ஃபால்ட் இருக்கு. என்னன்னா இப்ப நமக்கு கிடைக்கிறது ஏ டாட் பியா இருக்கிறது ஏ டாட் பி பாரா இருக்கு. அப்போ இது ஆண்ட் கிடையாது, இது என்ன function? NAND gate function, A dot B bar. இதுதான் நான் சொன்னேன். அதனாலதான் நான் ஆண்டு ஆண்டு நார் ஆர் எழுதியிருக்கேன். அப்போ ஒரு பாயிண்ட் சொன்னல, அதை ஞாபகம் வச்சுக்க சொல்லி, அதனாலதான் ஃபர்ஸ்ட் நான் நேண்டுக்கு எழுதியிருக்கேன். இப்போ நமக்கு நேண்ட் இருக்கு, இதுல இருந்து நமக்கு ஆண்ட் வேணும் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம not gate பார்த்துருக்கோம். Not gate என்ன வரும்னா ஒரு பி மாசு ஒரு என் மாசு, இது ரெண்டுத்துக்கும் கனெக்ட் பண்ணி ஒரு இன்புட் கொடுத்துருப்பேன், ஒரு கிரவுண்டு, இங்க வந்து சப்ளை கொடுத்துருப்பேன். இப்போ இது நாட் கேட்டா, இது நாண்ட் கேட்டு. நமக்கு ஆண்ட் வேணும்னா என்ன பண்ணுவோம்? நமக்கு NAND gate plus NOT gate. இதை நம்ம போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு NAND gate. இதுதான் வந்து இப்போ இந்த இடத்த வந்து நான் இங்க கனெக்ட் பண்ணிட்டு இங்க இருந்து நான் அவுட்புட் எடுத்தா எனக்கு வந்து AND gate கிடைச்சிடும். அது எப்படின்றத பார்க்கலாம். இதுதான் வந்து AND கேட்டோட சர்க்யூட் டயக்ராம். இதுல பாத்தீங்கன்னா இந்த பார்ட் மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு NAND கேட்டு, இந்த பார்ட் மட்டும் பாத்தீங்கன்னா இது ஒரு NOT gate. இப்போ NAND கேட்டையும் NOT கேட்டையும் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து எனக்கு அவுட்புட் வந்து A dot B, அதுல வந்து A dot B பார். ஓகேவா? இது மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து A dot B AND gate. அதே மாதிரி சோர்ஸ் ட்ரெயின் வந்து எப்பவுமே போட மறக்காதீங்க. இப்போ AND gate புரிஞ்சுச்சா? இதுக்கப்புறம் வந்து நம்ம NOR கேட்டுக்கு போவோம். அப்படியே OR gate, அப்படியே XOR XOR. அடுத்து நம்ம பார்க்க போற கேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா OR gate. OR கேட்டுடைய சிம்பிள். ஓ OR கேட்டுக்கு நம்ம ஏ பி இன்புட் கொடுத்தோம்னா OR கேட்டுடைய அவுட்புட் என்னவா இருக்கும்? A plus B. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஏ பிளஸ் பியை நான் இங்க எழுதி வச்சு நான் அப்போ ஒரு ஞாபகம் வச்சுக்கல, P P P PMOS product parallel. இப்போ ப்ராடக்டான்னு பார்க்கணும். இப்போ வந்து இது ப்ராடக்டா? இது ப்ராடக்ட் கிடையாது. ஸோ பிமாஸ் பேரலா இருக்காது. பிமாஸ் பேரலா இருக்காதுன்னா அப்போ எப்படி இருக்கும்? சீரீஸா இருக்கும். இப்போ ரெண்டு இன்புட், ஸோ பிமாஸ் வந்து சீரீஸ்ல இருக்கு. PMOS product parallel. இப்போ நம்ம இங்க பாக்குறோம் இது ப்ராடக்ட் கிடையாது, இது வந்து அடிஷன்ல இருக்கு. ஸோ இது வந்து சம்ல இருக்கு, ப்ராடக்ட் கிடையாது. அப்போ இது வந்து பிமாஸ் வந்து பேரலல் கிடையாது, பேரலல்னா சீரீஸ். பிமாஸ் வந்து சீரீஸ்ல இருக்கும். அப்போ பிமாஸ் சீரீஸ்னா என்மாஸ் எப்படி இருக்கும்? அதுல நம்ம பார்க்கும்போது பிமாஸ் வந்து பேரலா இருந்துச்சு, என்மாஸ் சீரீஸ்ல இருந்துச்சு. இப்போ பிமாஸ் சீரீஸ்ல இருக்கு, அப்போ என்மாஸ் வந்து பேரலா இருக்கும்.
இங்க வந்து supply, ground, source, drain, source, drain, source, drain, source, drain. இது கேட்டு, இது கேட், கேட்ல இன்புட் கொடுத்துருக்கோம். இப்போ அவுட்புட் வந்து ரெண்டு இன்டர் கனெக்ஷன் அவுட்புட். இது வந்து ஏ பிளஸ் அதுல சொன்ன அதே லாஜிக் தான் இங்க வர்றது வந்து ஏ பிளஸ் பிஆர் இருந்தது. இது வந்து ஆர் கேட் கிடையாது, இது வந்து NOR gate. So A plus B bar தான். ஆர் கேட் வேணும்னா என்ன பண்ணணும்? நார் கேட் கூட இன்னொரு ஒரு நாட் கேட்டை போட்டா நமக்கு ஆர் கேட் கிடைக்கும். இப்போ இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இதுதான் வந்து ஆர் கேட்டுடைய ஸ்கீமேட்டிக் டயக்ராம். இது வந்து இது மட்டும் பாத்தீங்கன்னா இது வந்து என்ன கேட்னா நார் கேட்டு, இது வந்து NOT gate. So NOR gate plus NOT gate, NOR gate plus NOT gate நமக்கு கிடைக்கிறது ஆர் கேட். அடுத்து நம்ம பார்க்க போற கேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஆர் கேட்டு. எக்ஸ்ஆர் கேட்டோடைய சிம்பிள் வந்து உடைய அவுட்புட் வந்து எப்படி இருக்குன்னா A bar B plus AB bar B. ஓ, இது வந்து எக்ஸ்ஆர் உடைய லாஜிக்கல் ஃபங்க்ஷன். இந்த லாஜிக்கல் ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து எப்படி நம்ம CMOS யூஸ் பண்ணி சர்க்கியூட் டயக்ராம் வரையறது நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம எந்த லாஜிக் வேணா வரைஞ்சிடலாம். ஏன்னா இதுல ஏ பார் இருக்கு, அப்புறம் ப்ராடக்ட் இருக்கு, இது சம் இருக்கு. ஸோ நம்ம வந்து இது வரைஞ்சிட்டா எந்த லாஜிக்கல் ஃபங்க்ஷன் வேணாலும் நம்மளால வரைய முடியும். இப்போ வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், சிமாஸ்ல நம்ம இந்த லாஜிக்கல் ஃபங்க்ஷன் நம்ம ரியலைஸ் பண்ணணும்னு நினைச்சோம்னா நமக்கு இந்த லாஜிக்கல் ஃபங்க்ஷன் கிடைக்காது, இதோட காம்ப்ளிமெண்ட் தான் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம போட்டோம்னா நம்ம சிமாஸ்ல லாஜிக்கல் டயக்ராம் வச்சு சர்க்கியூட்டை வரைஞ்சோம்னா இப்போ இங்க நமக்கு கிடைக்கிறது எக்ஸ்ஆர் இருக்குது, எக்ஸ்நாரா இருக்கு. ஸோ இப்போ நான் எக்ஸ்நாருக்கு டயக்ராம், எக்ஸ்நாருக்கு நம்ம டயக்ராம் என்ன சொன்னேன்? எக்ஸ்நாருக்கு A B bar plus A bar. இதை நீங்க மாத்தி எழுதுனால பிரச்சனை இல்லை. இதான் வந்து எக்ஸ்நார். இப்போ எக்ஸ்நாருக்கு நம்ம சர்க்கியூட் டயக்ராம் எப்படி வரையணும்? ஃபர்ஸ்ட் இது ரெண்டும் எதுல இருக்கு? சீரீஸ்ல இருக்கு. சீரீஸ்னா இதை பேஸ் பண்ணி நமக்கு பிமாஸ் வந்து பேரலல்ல இருக்குமா சீரீஸ்ல இருக்கு? இது வந்து சீரீஸ் பிளஸ் சம்ல இருக்கு. சம்ல இருந்தா இது ப்ராடக்ட் கிடையாது, சம்ல இருக்கு. சம்ல இருந்தா பிமாஸ் பேரலல் கிடையாது. ஸோ பிமாஸ் வந்து சீரீஸ்ல இருக்கு. ஸோ இங்க ஒரு காம்போனன்ட் இருக்கு, இதுக்கு சீரீஸா வந்து நமக்கு இன்னொரு காம்போனன்ட் இருக்கு.
இங்க ஒரு காம்பனன்ட் இருக்கு, இதுக்கு சீரீஸா இன்னொரு காம்பனன்ட் இருக்கு வச்சுக்கோ. பிளஸ் இருக்கிறதுனால சீரீஸ். இதுக்கப்புறம் இந்த ரெண்டு காம்பனன்ட், இந்த காம்பனன்ட் இங்க இருக்கும் போது, இந்த காம்பனன்ட் இங்க இருக்கும் போது, இது ரெண்டு சீரீஸ்ல இருக்கு. ஸோ இந்த காம்பனண்ட்டை பார்க்கணும். இது வந்து எதுல இருக்கு? நமக்கு ப்ராடக்ட்ல இருக்கு. நம்ம இந்த பிபிபி யூஸ் பண்ணி பார்த்தோம்னா ப்ராடக்ட்ல இருந்துச்சுன்னா பிமாஸ் வந்து பேரலா இருக்கும். ஸோ இந்த இடத்துல எனக்கு பிமாஸ் பேரலல். ஸோ இங்க ஒரு பிமாஸ், இங்க ஒரு பிமாஸ், இது வந்து ஏ, இது பி பார். இந்த இடத்துல வந்து நான் பின்னு ஃபர்ஸ்ட் ஒரு இன்புட் எடுத்துட்டு அந்த பிக்கு வந்து ஒரு not gate போட்டு அந்த நாட் கேட்டோடைய அவுட்புட் எடுத்து நான் இங்க பி பார். அது வந்து நம்ம போட்ட ஒரு சர்க்கியூட்ல நம்ம காட்டல, ஏன்னா நான் வந்து அந்த சர்க்கியூட்ல போட்டேன்னா இன்னும் சர்க்கியூட் ரொம்ப பெருசா தெரியும். அது வந்து நம்ம பெரிய லெவல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஜென்ரலா நம்ம சர்க்கியூட் டயக்ராம் தெரியுறதுக்காக வரையறதுனால நான் பி பார்னு மட்டும். ஸோ இங்க ஏ பி பார் இது ரெண்டும் வந்து ப்ராடக்ட்ல இருக்கு, அதனால நான் பேரல்ல போட்டேன். அப்புறம் ஏ பார் பி இது வந்து எப்படி இருக்கு? நமக்கு ப்ராடக்ட்ல இருக்கு. ப்ராடக்ட்ல இருந்துச்சுன்னா இதுவும் வந்து நம்ம பேரல்ல போடணும். ஏ பார் பி இதையும் வந்து நான் பேரல்ல போட்டேன். இப்போ வந்து இதுதான் மேல இதுதான் கீழே இருக்கணும் கூட அவசியம் இல்லை. இதை தூக்கி நீங்க மேல அதை தூக்கி நீங்க கீழே போட்டாலும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இதையும் நீங்க மாத்தி போட்டாலும் பிரச்சனை கிடையாது, இதையும் நீங்க உண்டாவா போட்டாலும் பிரச்சனை கிடையாது. நீங்க எப்படி போட்டாலும் சர்க்கியூட் டயக்ராம்ன்றது கரெக்ட் தான். இப்போ வந்து ஏ பி பார் இது வந்து ப்ராடக்ட், ஏ பார் பி இதுவும் ப்ராடக்ட், இது ரெண்டுமே சீரிஸ். இங்க வந்து நான் பவர் சப்ளை விடிடி கொடுப்பேன். ஓ என்மாஸ்க்கு வரையும் போது அப்படியே இது இங்க என்ன பண்ணமோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இது வந்து சீரீஸ்ல போட்டுக்கிட்டோமா, சோ அப்ப இங்க வந்து பேரல்ல போடுவோம். இது ரெண்டு சீரீஸ்ல போட்டோம், இது இங்க பேரலல். அடுத்து இது ரெண்டும் வந்து பேரல்ல போட்டோம், அப்போ இங்க வந்து நான் சீரீஸ்ல போட்டேன். இது ரெண்டும் நான் பேரல்ல போட்டேன். அதே மாதிரி இங்க வந்து அப்படியே ஆப்போசிட் சீரீஸ்ல போட்டேன். கனெக்ட் பண்ணிட்டு கிரவுண்ட். இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, இந்த இடத்துல என்ன ஆகுது? இந்த இடத்துல வந்து ஏ பி பார் பேரல்ல போட்டேன், இங்க ஏ பி பார் சீரீஸ்ல போட்டேன். அதே மாதிரி இந்த இடத்துல ஏ பார் பி பேரல்ல போட்டிருக்கேன், ஏ பார் பி சீரீஸ்ல போட்டேன். இது இந்த என்மாஸ் உடைய சோர்ஸ்ல வந்து கிரவுண்ட கனெக்ட் பண்ணிட்டேன். பிமாஸ் உடைய சோர்ஸ்ல வந்து விடிடி கனெக்ட். இது சோர்ஸ், இது drain, source drain, source drain, source drain. இதெல்லாம் வந்து gates, source drain, source drain, source drain, source.
O PMOS network, NMOS network இது ரெண்டும் கனெக்ட் ஆகுற இடத்துல இருந்து நான் அவுட்புட் எடுத்தேன்னா இந்த இடத்துல வந்து எனக்கு A B bar plus A bar B whole bar. இது வந்து எக்ஸ்நாரோடைய ஃபங்க்ஷன். நமக்கு எக்ஸ்நாரோடைய ஃபங்க்ஷன் கிடைச்சிருச்சு. இதுதான் வந்து எக்ஸ்ஆருடைய சர்க்கியூட் டயக்ராம். இது வந்து பாத்தீங்கன்னா இதை மட்டும் பாத்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்நார், இது வந்து நாட் கேட்டு. இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்தோம்னா இது வந்து ஒரு எக்ஸ்ஆர் கேட்டு. எக்ஸ்ஆர் கேட்டுக்கு வந்து XNOR gate plus NOT gate. நாம இது வரைக்கும் லாஜிக் கேட்ஸ் வந்து சிமாஸை யூஸ் பண்ணி எப்படி பில்ட் பண்றதுன்றத பார்த்தோம். இப்போ வந்து செமி கஸ்டம் ஃபுல் கஸ்டம்னா என்னன்னு பார்ப்போம். இந்த செமி கஸ்டம் ஃபுல் கஸ்டம்ன்றது என்னதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து கேடன்ஸில் வந்து நம்ம சர்க்கியூட் பில்ட் பண்ணும்போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து செமி கஸ்டம்னா என்ன, ஃபுல் கஸ்டம்னா என்னன்றது இதில் பார்க்கலாம். இப்போ ஃபுல் கஸ்டம்னா என்னன்னா நம்ம டிரான்சிஸ்டர் லெவல்லேருந்தே நம்ம வந்து சர்க்கியூட்டை பில்ட் பண்ணிட்டு வர்றது பேர் ஃபுல் கஸ்டம். இது வந்து செமி கஸ்டம்னா என்னன்னா ஆல்ரெடி நம்ம லாஜிக் கேட்ஸு அதெல்லாம் வந்து யாரோ ஒரு அன்னோன் சோர்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுலேருந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை நம்ம சர்க்கியூட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு பேர் செமி கஸ்டம். இந்த ஃபுல் கஸ்டம் யூஸ் பண்ணுறதுனால இது வந்து டிரான்சிஸ்டர் லெவல்லேருந்து யூஸ் பண்ணுவோம்னு சொன்னேன். இது வந்து ப்ரீ கஸ்டமைஸ் செல்ஸ் இருக்கும். அதுலேருந்து அந்த லைப்ரரியிலேருந்து நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து டைம் வந்து ரொம்ப நிறைய எடுக்கும், அதில் வந்து டைம் வந்து கம்மியாக எடுக்கும். இதில் வந்து சைஸ் வந்து நமக்கு எந்தெந்த இடத்துக்கு எவ்வளோ எவ்வளோ சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பில்ட் பண்ணி வச்சுக்கிறதுனால சைஸ் வந்து நம்மளால இதை மினிமைஸ் பண்ண முடியும். ஆனால் அதில் ஆல்ரெடி ப்ரீடிஃபைன்டு, அதனால நமக்கு வந்து சைஸ் வந்து கம்மி பண்ண முடியாது. இது வந்து நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், டிஃபிகல்ட் டு இம்ப்ளிமெண்ட். இப்போ வந்து நம்மளே தான் டிரான்சிஸ்டர்லேருந்து பண்ணுறதுனால நமக்கு இது வந்து டைம் எடுக்கும். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி யாரோ அந்த மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி செல்ஸில் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த செல்ஸை நம்ம இன்க்ளூட் பண்ணுறதுனால இது வந்து ஈஸி டு இம்ப்ளிமெண்ட். இதில் வந்து எஃபிஷியன்சி ஹையாக இருக்கும். ஏன்னா சைஸும் நமக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துக்கலாம், பவர் சப்ளையும் நமக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துக்கலாம். ஆனால் இதில் அந்த மாதிரி கொடுக்க முடியாது. அதனால இது லெஸ் எஃபிஷியன்சி. இது வந்து பல்க் ப்ரொடக்ஷனுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். இது வந்து லெஸ் நம்பர் ஆஃப் ப்ரொடக்ஷன் சூட்டபுளாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கஷ்டப்பட்டு ஒன்று ப்ராடக்டை உருவாக்குறோம், அதை வந்து நம்ம நிறைய பேருக்கு விற்றாதான் நமக்கு லாபம். இப்போது இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் மாதிரியே எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் உருவாக்குறோம், அது வந்து நிறைய நம்பர் ஆஃப் டைம்ஸ் நமக்கு விற்றாதான் நமக்கு அந்த செஞ்ச ஒரு வேலைக்கு ஒரு ப்ராஃபிட்டு. அப்படி இல்லைன்னா நமக்கு அந்த ப்ராஃபிட் இல்லைல்ல. அதனால தான் ஃபுல் கஸ்டம் வந்து பல்க் ப்ரொடக்ஷனுக்கு மட்டும்தான் இது யூஸ் பண்ணணும். சும்மா ஒரு 2 பேர் 3 பேர்னா வந்து இந்த செமி கஸ்டமுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுதான் வந்து ஃபுல் கஸ்டமுக்கும் செமி கஸ்டமுக்கும் உள்ள ஒரு டிஃப்ரென்ஸு. இதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து கேடன்ஸில் பண்ண போகிறோம். அதை வந்து நம்ம வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம். வரப்போகிற வீடியோஸில் வந்து ஃபுல்லாக கேடன்ஸ் பேஸ்டாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. அதே மாதிரி லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நான் இப்போது நானும் ஸ்டூடெண்ட் தான். ஸோ நானும் ஏதாவது தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குது. அது நான் என்ன தப்பு பண்ணுறேங்கிறத கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன். அதுக்கேற்ற மாதிரி அடுத்த வீடியோவில் அதை அப்கிரேடும் பண்ணுறேன். Thank you.